வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு அழகான Kanchi cotton saree தான். என்ன சாரியில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து Kanchi cotton saree. இது pure cotton, 100% cotton saree. அது மட்டும் இல்லாமல் இது 100 கவுண்ட்டு சாரியும் கூட. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த saree with ப்ளவுஸோடு வருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்டரில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் டபுள் சைடு பார்டர் வரும். இன்னர் சைடு வந்து ஸ்மால் பார்டர் இருக்கும், அவுட்டர் சைடு நல்ல பெரிய பார்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கேப் பார்டர் இருக்குது, அதாவது ரெட்டப்பட்ட பார்டர் இருக்குது, கங்கா ஜமுனா பார்டர் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸாகி வரக்கூடிய saree தான் இந்த saree. அதுதான் இதில் ஸ்பெஷல். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்களோ அதே மாதிரியான கலரும் அதே மாதிரியான பார்டர் டிசைனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது நார்மல் மெயின்டெனன்ஸ் தான், இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஸ்டார்ச் போட்டு கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா தாராளமாக உங்கள் ஒர்க் பிளேஸுக்கு நீங்கள் இதை ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போகலாம். இப்போ பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற ஒரு சாரியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா பார்டர் வந்து ஜரி பார்டர் இருக்கிறதுனால இது ஒரு பட்டு சாரியோட லுக்கில் தான் இருக்கும். வயசானவங்களுக்கு பட்டு சாரி கட்டிகிட்டு இருந்தால் கசகசன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த சாரியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் தான் நம்ம வீடியோவை இன்னும் ஒரு 10 பேருக்கு கொண்டு காட்டும். அதன் மூலியமாக நம்மளோட பிஸ்னஸும் நல்லாவே வரும். இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இந்த saree வந்து 5.5 மீட்டர் இருக்கும். இதில் வித் ப்ளவுஸ் வருது. ப்ளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, அது போதாதுன்னு. சாரியோட வித்துலேயே இருக்கும். அதுக்கு மேக்ஸிமம் 42 இன்ச்சஸ் இந்த சாரியோட வித்து இருக்கும். அதனால உங்களுக்கு போதுமான அளவுக்கான ப்ளவுஸ் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன், அதே மாதிரி ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன். இப்போ நம்ம சவுத்தில் வந்து அதிகமாக சம்மர் தான், அதாவது வெயில் தான் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி காட்டன் சாரீஸை வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரியவங்களுக்கு முக்கியமாக கண்டிப்பாக இந்த சாரீலாம் பிடிக்கும். தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதில் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருந்தாலும் அது குத்தாது, நமக்கு எந்த இரிட்டேஷனும் பண்ணாது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2-3 நாளுக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறோம், வேறு எந்த பர்பஸுக்கும் கிடையாது. உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.